ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
அரசமைப்பையும் சட்டத்தின் ஆட்சியையும் ஜனநாயக கட்டமைப்பையும் பாதுகாத்து நல்லாட்சியை முன்னெடுக்கின்ற வகையில் பொறுப்புள்ள நிர்வாக கட்டமைப்பை முன்னெடுப்போம்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
தசராஜ தர்மத்தை மையப்படுத்தி முன்னெடுத்துச் செல்வோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். கொழும்பு கோட்டை ராஜமகா விகாரைக்கு இன்று சென்று வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னரே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதனை தெரிவித்தார்.
අපේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයේ බොහොම පැහැදිලිව සඳහන් වෙලා තියෙනවා මේ මේ දේවල් කරනවා කියලා. අපි ඒ ටික කරනවා.
ஒற்றுமையே நாட்டின் மிகப்பெரிய பலமாகும். எனவே இன, மத, குல, வகுப்பு, கட்சி பேதங்களின்றி ஒற்றுமையோடு முன்னோக்கி செல்வதற்கு நடவடிக்கை எடுப்போம். அத்தோடு நாட்டின் அனைத்து கொடுக்கல் வாங்கல்களும் முறையாகவும் நியாயமாகவும் இடம்பெறும். சரியான வழிமுறையை கையாளும் போது எவருக்கும் திருட முடியாது. அவசர நிலைமைகளின் போது இடம்பெறுகின்ற கொள்முதல் முறைகளில் இருந்து விலகி பொருட்கள் கொள்வனவு செய்யப்பட்டமையால் கடந்த காலங்களில் பெருந்தொகையான நிதி மோசடி இடம்பெற்றிருக்கின்றன. VFX போன்ற கொடுக்கல் வாங்கல்களில் மோசடி இடம்பெற்றுள்ளது. இது குறித்து நீதிமன்ற தீர்ப்பொன்றும் கிடைக்கப்பெற்றுள்ளது. எனவே அரச நிர்வாகத்திற்குள் முறையான கட்டமைப்பு ஒன்று காணப்பட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டினார்.